அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் அருள் தருவாய் அபிராமி என்று வேண்டிக் கொண்டு அபிராமி அந்தாதி பாடல்களை தினமும் பாராயணம் செய்து வருகிறோம். இன்று 28வது பாடலை படித்து பொருள் உணர்வோம் வாருங்கள். பாடல்: சொல்லும் பொருளும் என நடமாடும் துடைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமடு அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இப்பொழுது வரி வரியாக அர்த்தத்தை பார்ப்போம். சொல்லும் பொருளும் என சொல் இலக்கணத்திலே ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துகள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் எனப்படும் என சொல்கிறது. எனவே சொல் என்பது பொருளை உணர்த்த உருவானது. பொருளை அடையாளம் காண சொல் அவசியம். பொருளற்ற சொற்கள் பயனற்றவை. எவ்வளவு உயர்ந்த மொழியாயிருந்தாலும், எத்தனை மதிப்பு வாய்ந்த சொற்களோ வரிகளோ வாசகமோ இருந்தாலும் அதன் பொருள் தெரியாதவரிடம் அது எந்த உணர்வையும் ஏற்படுத்தாது. கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் சொல் கேட்கும் போதும் பேசும்போதும் அதன் பொருள் பற்றிய வடிவை உருவை மனதில் உருவாக்கும். அதனால் தானே சொல்ல சொல்ல இனிக்குதடா என்று முருகன் பாடல் கேட்கும் போதெல்லாம் நெஞ்சம் நிறைகிறது. இப்பொழுது கம்பனின் ஒரு சொல்லாடலை பார்ப்போம். ராமனின் விருத்திரத்தை முதன் முதலாக கம்பன் காட்டும் இடம் அந்த பாடல். ராமபாணத்தை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு இடம். வேகத்துக்கு ஓமையாக வாயு வேகம், மனோவேகம் என்பது ஒரு பொதுவான ஓமை. அதாவது மனதில் ஒன்றை நினைத்த தருணத்தில் அங்கே இருப்போம். நினைவு துணுக்கு முடிவதற்கு முன்பே நம்மால் இமயமலைக்கோ சந்திரனுக்கோ கூட சென்றுவிட முடியும். அதையும் தாண்டிய வேகம் எது? அதுதான் சொல் என்கிறான் கம்பன். சிந்தனை முடிந்து வரும் முன்பே சில வேளைகளில் கிளம்பி சென்று விடுமாம். பாடலில் முதலில் பார்த்துவிட்டால் பொருள் எளிதில் விளங்குமே. பாடல்: சொல்லொக்கும் கூடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுத்தலும் வைரக்குன்றை கல்லொக்கும் நெஞ்சில் தாங்காது அப்புறம் கலன்று கல்லா புல்லற்கு நல்லோர் சொன்ன பொருளென போயிற்றன்றே. அதாவது கரிய செம்மலின், இதில் ஒரு நயம் பாருங்கள், கருமை செம்மை இரண்டையும் சேர்த்து அம்பு சொல் மாதிரி கிளம்பிச் சென்றதாம். இன்னும் ஒன்று, கரிய செம்மல் என்று கருப்பான ராகவனை குறிப்பிட்டவர் தாடகையின் பண்புக்கு இணையாக அள், அதாவது இருளை ஒக்கும் என்று நிற உவமையை சொல்கிறார். சரி, இதோடு பாடலை முடித்திருக்கலாம். ஆனால் வேகமாக அம்பு விட்டார் என்று சொல்லி கூட நிறுத்தியிருக்கலாம். ஆனால் ராமபாணத்தின் வேகத்துக்கு கம்பர் ஒரு முன்னோட்டம் தர வேண்டியிருக்கிறதே. தாடகையை துளைத்துச் சென்றது எது என்று தொடர்கிறார். அதுவும் எப்படி? இன்னும் வேகமாகச் சென்றதாம். அதுவும் வைரக் குன்றை குடைந்து அப்பால் செல்கிறதாம். அத்தனை வேகம், பலம். சரி, இன்னும் இன்னும் வேகமாக செல்வதற்கு உவமை சொல்ல வேண்டுமே. என்ன செய்கிறார் பாருங்கள். கல்லா புல்லர்க்கு சொன்ன பொருள் என போயிற்றே என்கிறார். முட்டாள் கெட்டவன் யாராக இருப்பான்? மூர்க்கனாக இருப்பான். மூர்க்கனுக்கு அறிவுரை சொன்னால் அவன் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுவான். அவனுக்கு சொன்ன அறிவுரைதான் அதிவேகமாக அவனிடமிருந்து கழன்று அப்பால் செல்லக்கூடியது. அதில் மேலும் ஒரு நயம் கவனியுங்கள். முட்டாளுக்கு சொல் சொன்னால் பொருள் பிரித்தறிந்து கொள்ள மாட்டான். அவனுக்கு பொருள் சொல்ல வேண்டும். ஆனாலும் அது அதிவேகமாக வெளியே சென்றுவிடும். ஆகவே சொல்லில் ஆரம்பித்து பொருளில் முடித்துவிட்டார் கம்பன். ஒவ்வொரு சொல்லிலும் அந்த சொல்லின் பொருள் இப்படி இயைந்து இணைந்து கூடியிருக்கிறதோ அதுபோல இறைவனும் இறைவியும் இணைந்திருக்கிறார் என்று பட்டர் கூறுகிறார். அதாவது அர்த்த நாரீஸ்வரர் ரூபத்தில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் அபிராமி அந்தாதியில் அர்த்த நாரீஸ்வரர் கோலத்தை காட்டுகிறார் அபிராமி பட்டர். இதில் சொல்லும் பொருளும் எனும்போது சொல் சிவனையும் பொருள் அன்னையையும் குறிக்குமோ? இப்படி மாற்றியும் யோசிக்கலாம். இல்லை, ஏனென்றால் சக்தி இருந்தால் செய், இல்லை என்றால் சிவனென்று கிடை என்று சொல்கிறார்களே. அதனால் எது சொல் எது பொருள் என்று நாம் இன்னும் ஆய்வு செய்ய வேண்டியதுதான் இருக்கிறது. நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்குடியே என்று சொல்கிறாரே, அதாவது ஆனந்த நடனமாடும் உன் துணைவராம் சிவபெருமானுடன் இணைந்து ஓருடலாய் நிற்கும் மனம் வீசும் அழகிய பூங்கொடி போன்றவளே. புல்லும் என்றால் பிணைக்கும் என்பர். கொடியாய் இருக்கும் அன்னை கொம்பை பிடித்து இறைவனை பிடித்து இணைத்து நிற்கிறாளாம். என்ன அழகான பாடல் பாருங்கள். நின் புதுமலர் தாள் என்றாரே, எப்படி? அன்றளந்த தாமரை போன்ற உனது இரு திருவடிகளை என்று விவரிக்கிறார் பட்டர். பக்தி உள்ளவர்களுக்கு கோயிலிலும் மூர்த்தியையும் அலங்காரத்தையும் தினமும் ஏன் ஒவ்வொரு வேளையும் பூஜையிலும் கூட புதியதாகவே தோன்றும். அதனால் தானே சலிப்பின்றி ஆலயம் செல்கின்றார்கள், ஆண்டவனை தொழுகின்றார்கள். அன்னையை நினைத்தால் சிந்தனையில் புது மலர்கள் திருவடிகள் தோன்றுகிறது என்கிறார் பட்டர். அன்பும் பாசமும் நிறைந்துவிட்டால் அன்றாடம் பார்க்கும் அன்னையும் குழந்தையும் கூட ஒருவருக்கொருவர் புதிதாகவே தெரிகிறார்களே அல்லவா? பள்ளி விட்டு குழந்தை வீட்டுக்கு வரும்போது அன்னையை கண்டதும் கட்டிக்கொள்ளும் காட்சி, அன்னையின் பாசமும் குழந்தையின் நேசமும் நமக்கு தினசரி காணும் காட்சிகள் அல்லவா? அவர்கள் என்ன தினமும் தானே பார்க்கிறார்கள். ஆனால் புதிதாக அல்லவா பாசம் புகுந்து அவர்கள் இருவரையும் பிணைக்கிறது. அன்னையின் திருவடிகளை தொழுபவர்கள் ஏன் மும்மூர்த்திகள் உட்பட தேவர்கள் எத்தனை பேர்! அவர்கள் கேட்பதெல்லாம் அந்த திருவடிகள் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கும் அமுத சுரபி அல்லவா? ஆகவே அது புதுமலர் தாளாகத்தானே இருக்க வேண்டும். அடுத்து அல்லும் பகலும் தொழுமவர்க்கே என்று சொல்கிறாரே, இரவும் பகலும் எப்போதும் தொழும் அடியார்களான அவர்களுக்கே, அதாவது பக்தியில் நேரம் காலம் ஏது அட்டவணை போட்டு செய்ய வேண்டியது அல்ல அது. எந்நேரமும் துதிப்பதே வேலையாக இருந்தவர் தானே பட்டர். அதைத்தான் அவர் அப்படி சொல்லுகிறார். அழியா அரசும் என்னும்போது என்றும் அழியாத அரசு, அந்த நிலையில்லாத அரசுகள் அல்ல, நிலையான அரசு. இதற்கு நிலையான ஆளுமைக்குரிய நிர்வாகமோ கட்டமைப்போ வாழ்க்கை அமைப்போ என்று நாம் பொருள் கொள்ளலாம். செல்லும் தவநெறியும் என்று சொல்லும்போது உன் திருவடிகளை அடைந்து முக்தி பெறும் வழியான தவநெறியும் என்று சொல்கிறார். அது கிடைக்குமா? எப்படி? ஆழ்ந்த தியானமும் பக்தியும் இருந்தால் செல்ல வேண்டிய வழியோ வழிகாட்டும் குருவோ தானாகவே வந்து சேர்வார். பாரதி தனக்கு நல்வழி தேடி அலைந்த கதையை கேளுங்களேன். பாரதி கூறுவது போல் இந்த உரையை அமைத்திருக்கிறேன். பல சாத்திரங்கள் வேண்டி தேடினேன், அங்கே அளவற்ற சந்தேகங்கள், பழைய கதைகள் பேசும் மூடர்களின் பொய்கள் அடங்கிய கூடையில் உண்மை எப்படி கிடைக்கும்? பல நாட்கள் முழுவதும் நாடு முழுவதும் சுற்றினேன். அப்படி சுற்றி வரும்போது கரை புரண்டோடும் யமுனை நதிக்கரையில் ஒரு கிழவர் தடியூன்றி சென்று கொண்டிருந்தார். அந்த கிழவரை வணங்கி என் உள்ளத்து ஆசைகளை உணர்ந்து கொண்ட அவர் மகிழ்ச்சியோடு என்னிடம் சொன்னார், தம்பி, சிறந்த மன்னர் குலத்தில் உதித்தவன் கண்ணன். அப்படிப்பட்டவன் வடமதுரையை ஆண்டு வருகிறான். அவனை சென்று சரணடைவாயால் உனக்கு அனைத்தையும் உணர்விப்பான் என்று சொல்கிறார். உடனே மதுரை எம்பதிக்கு சென்று அங்கு வாழ்கின்ற கண்ணனை போற்றி வணங்கி நான் அறிய விரும்பியவைகளை உபதேசிக்க வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் அவனோ நல்ல அழகன், இளங்காளையர்கள் படை சூழ இருந்து கொண்டு கெட்ட பூமியை காத்திடும் தொழில் சிந்தையை செழித்து கொண்டு ஆடல் பாடல் இவற்றை ரசித்து கொண்டு இருப்பதை பார்த்து உடனே யமுனை ஆற்றங்கரையில் பார்த்த அந்த கிழவரை கொன்று கூட போட்டுவிடலாமா என்று கூட எண்ணினேன். இவனோ ஒரு சிறிய நாட்டை வைத்துக்கொண்டு அதனை காப்பதில் மனம் செலுத்தி கவலைப்பட்டு கொண்டிருப்பவன். இவன் எப்படி தவசீலர்களுக்கும் விளங்காத உண்மை தேடலுக்கும் விடைகளை சொல்ல முடியும் என்று கருதினேன். பின்னர் அவன் என்னை தனி இடத்திற்கு அழைத்துச் சென்று, மகனே, உன்னையே நீ ஆழ்ந்து சிந்தித்து உணர்ந்து கொள். நீ அறிய விரும்பும் வாழ்வு பற்றிய உண்மையை சொல்லுகிறேன் கேள். நெஞ்சத்தில் எந்த கவலையையும் வைத்துக் கொள்ளாமல் சிந்தையை பிரம்மத்தில் நிறுத்தி களிப்புற்று உன்னையே நீ மறந்திருக்கும் பொழுதினிலே அங்கு விண்ணையை அளக்கும் உண்மை அறிவு விளங்கிடும். அது சந்திரன் போல ஒளியுடையது. அது சத்தியமானது, நித்தியமானது. அதை எப்போதெல்லாம் சிந்திக்கிறாயோ அப்போதெல்லாம் வந்து உன்னை தழுவி அருள் செய்யும். அதனுடைய மந்திர சக்தியால் இந்த உலகுக்கெல்லாம் கிடைப்பது அளவற்ற ஆனந்தம். இதை எப்போதும் மாயை என்று சொல்லும் மூடத்தனமான சாஸ்திரங்களை பொய்யென்று ஒதுக்கி தள்ளிவிடு. பெருங்கடலை பரமாத்மாவாக கொண்டால் அது விளங்கும் குமிழிகள் எல்லாம் உயிர்கள். வானத்தில் சோதி வடிவாக இருக்கும் சூரியன் அறிவென்றால் அதனை சூழ்ந்திருக்கும் கதிர்கள் எல்லாம் உயிர்கள். பிரபஞ்சத்தில் காணப்படும் பொருள்கள் யாவையும் அந்த பேரறிவில் தோன்றும் வெவ்வேறு வண்ணங்கள். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் இன்பம் பெற்று நேர்மையாக வாழ்வர். தங்கள் சித்தத்துக்குள்ளே சிவத்தை காண்பார். அந்த ஞானத்தை விரைவில் கிடைக்கப் பெறுவாய் என்று கண்ணன் சொல்லவும் கண் விழித்து பார்த்து பாரதி மெய்யை ஞானமடைகின்றான். உண்மை நிலையை உணர்ந்தேன் என்று சொல்கிறார். அடுத்து பட்டர் சொல்கிறார், சிவலோகமும் சித்திக்கும் என்கிறார். அதாவது அந்த தவத்தின் பயனாக சிவலோக முக்தியையும் தானாகவே சித்திக்கும் என்கிறார். தூய்மையான சொல்லோடு இணைந்த பொருள் போல ஆனந்த கூத்தாடும் துணைவருடன் இணைந்து நிற்கும் மணம் வீசுகின்ற அழகிய பூங்கொடி போன்றவளே, அன்றலர்ந்த பரிமள மலரைப் போல உள்ள உன் திருவடிகளை இரவென்றும் பகலென்றும் பாராமல் தொழுகின்ற அடியார் கூட்டத்திற்கே என்றும் அழியாத அரச போகமும் நல்ல மோட்சத்திற்கான தவநெறியும் சிவபதமும் வாய்க்கும் என்று கூறுகிறார் பட்டர் என்று கூறி இத்துடன் இந்த பாடலின் விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். இனி ஒரு நாள் இன்னொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.